இந்த வாரம் சந்தைக்கு நான் போகலைங்க. எங்கள் மன்னவர்கிட்ட லிஸ்ட்டு கொடுத்து அனுப்பிட்டேன் என்னென்ன வாங்கணும்னு. வரப்போ இந்த போர்வை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த போர்வை வந்து எட்நூறுபாங்க. பாப்பா அதுங்காட்டி வாழைப்பழம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காருன்னு பார்க்கலாமா? போன வாரம் மாதிரியும் இந்த வாரமும் மொச்சை வாங்கிட்டோம். மொச்சை, கத்திரிக்காய். இந்த வாரம் வந்து காய்கறி விலைலாம் கம்மியாக தாங்க இருந்ததாம். ஆனால் வந்து தக்காளி மட்டும் ஐம்பது ரூபாயாம். மஞ்சத்தூள், ரஸ்க்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்காகவே வந்து டீ வச்சு கொடுக்கணும்னு தோணும். எலுமிச்சம்பழம், பட்டாணி, உருளைக்கிழங்கு, சொரக்காய், அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவர், இஞ்சி, சோயா எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த வாரம் வந்து வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என்னடா கீழே அடுக்கி வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? என்கிட்ட ஃப்ரிட்ஜ் இல்லைங்க. ஆனால் வந்து காய்கறிலாம் வாடாது. இங்கே குளிர் வந்து அதிகமாக தாங்க இருக்குது. அதை கீழே அடுக்கி வச்சிட்டேங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு வீடியோ. அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போட ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஸ்ரீராம ஜெயம்.